இன்றைக்கி வீடியோவில் வந்து நம்ம ஒரு புலிக்குளம் காளையோட சேல்ஸை பற்றி பார்க்க போகிறோம். மாட்டோட டீட்டெயில்ஸ் என்னென்ன அப்படிங்கிற முழுசாக அந்த வீடியோவில் சொல்கிறேன். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். மாடு எங்கே நிற்கிதுன்னு பார்த்தீங்கன்னா புதுக்கோட்டை மாவட்டம் பொன்னமராவதி பக்கத்தில் சடையம்பட்டி அப்படிங்கிற நம்ம ஊரில் தான், நம்ம வீட்டில் தான் மாடு வந்து நிற்கிது. சுழி சுத்தமான மாடு, உடம்புல எந்த குறைகளும் கிடையாது, காது வெட்டாத மாடு. குறிப்பாக இந்த மாடு வாடியோ வெளிவிரட்டோ வடமோ எதுவுமே வந்து அவிழ்க்காத மாடு, எங்கேயுமே பழக்கப்படுத்தாத மாடு. கடையிலேருந்து டேரெக்டாக பிடிச்சிட்டு வந்த வாக்கிலே கைக்கு பழக்கம் பண்ணுறதுக்காக வச்சுருந்தாங்க. அவங்களால வளர்க்க முடியலை, ரொம்ப சிரமமாக இருக்குது. கிடை மாடுகளுங்கும் பொழுது கொஞ்சம் பாய்ச்சல் குணம் அதிகமாகவே தான் இருக்கும், நம்ம பழகுறது வந்து கஷ்டம். அதனால் தெரியாமல் வந்து அவங்க வாங்கிட்டு வந்துட்டாங்க, ஈஸியாக பழக்கிடலாம் அப்படிங்கிற மாதிரி. அவங்களால இப்போ பார்க்க முடியாத சூழ்நிலையினால இந்த மாட்டை வந்து நம்மகிட்ட கொடுத்துருக்காங்க. இந்த மாடை வந்து நம்ம கம்மியான விலைக்கே வளர்ப்புக்கு வந்து கொடுக்க முடியும். ஏன்னா இன்றைக்கி சூழ்நிலைக்கு கடையில் போய் ஒரு மாடு வாங்குகிறோம் அப்படின்னா லட்சங்களில் தான் விலை வந்து சொல்கிறாங்க. நல்ல ஒரு மாடு, இது வரைக்கும் அவிழ்க்காத மாடு, வாடி அவிழ்க்கலை அவ அப்படிங்கிறதுக்கு நம்ம வந்து கேரண்டி கொடுக்கலாம். எந்த வாடியும் அவிழ்க்கலை அப்படிங்கிற கேரண்டி கொடுக்கலாம். உங்களுக்கு இந்த மாட்டை பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா என்னோடய நம்பருக்கு வந்து கால் பண்ணுங்கள். நான் டைட்டில்லையும் டிஸ்கிரிப்ஷன்லையும் என்னோடய ஃபோன் நம்பர் வந்து நான் கொடுத்துருக்கேன். அந்த நம்பருக்கு கால் பண்ணுங்கள். மாடு நல்ல ரோசமாக கிடக்கு, பயங்கர கோவம், பயங்கர ரோசமான மாடு. வீடியோவில் பார்த்தாலே உங்களுக்கு தெரியும், நல்ல ரோசமாக கிடக்கு. உங்களுக்கு இந்த மாடை பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா என்னோடய நம்பருக்கு கால் பண்ணுங்கள். மற்ற விஷயங்களை பேசி.